கோயில் பணத்துல கல்வி சாலைகள் அமைக்கிறது அப்படின்றத பத்தி பேசணும். இப்ப கோயில்களுக்கான குடமுழுக்கு நடக்குது இல்லையா? குடமுழுக்கு தமிழ்ல பண்றதா, இல்ல சமஸ்கிருதத்துல பண்றதா, இல்ல தமிழிலும் பண்றது சமஸ்கிருதத்திலும் பண்றதான்றதெல்லாம் அது ஒரு விவாத பொருளா இருக்கு. ஆனா தமிழ்ல பண்ணணும் அப்படின்றது பெரும்பான்மை மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. குடமுழுக்குன்றது அவசியமானது. இப்ப இந்த ஆட்சியில வந்து கிட்டத்தட்ட 3000 கோயில்களுக்கு மேல அவங்க குடமுழுக்குகள் செய்திருக்கிறாங்க அப்படின்றத ஒரு ஒரு கிரெடிட்டா சொல்றாங்க. நீங்க போட்டிருந்தீங்க குடமுழுக்குன்றதே அவசியம் இல்லாதது, அதாவது கும்பாபிஷேகம் அதுவே அவசியம் இல்லாதது அப்படின்னு. கோயிலை சுத்தப்படுத்துறது, அந்த அந்த விதிகளை பின்பற்றுறது, இதுதான் குடமுழுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த 2 லெவல் இருக்குது சார். குடமுழுக்குன்றது வந்து இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து கோயிலை புதுப்பிச்சிட்டோம், பெயிண்ட்லாம் அடிச்சிட்டோம், எல்லாரும் வந்து மேலெல்லாம் ஏறி அவங்க தீண்டப்படாதவர்கள்லாம் மேலே ஏறி ஏதோ செய்திருப்பாங்க, அதை பியூரிஃபை பண்ணுறதுக்காக மந்திரம் சொல்லி புனித நீர் தெளித்து நாங்கள் அதை பியூரிஃபை பண்ணி அந்த கோயிலை புனிதப்படுத்துவோம் அப்படின்ற பேரில் தான் அவங்க கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அதை நம்ம மறுக்கிறோம். எங்கள் கால் படாமல் எங்கள் கைப்படாமல் நீங்கள் செய்யணும்னா நீங்களே செய்துக்கோங்க.
பெயிண்ட் அடிக்கிறதும் கழுவிடும் நம்மால் தானே.
எங்களை அப்போ நீங்களே செய்துட்டு நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணாமல் பத்திரமா வச்சுக்கோங்க. எங்களை கூப்பிட்டு பெயிண்ட் பண்ண சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் தெளிச்சு ஐயோ அவன் வந்துட்டான் அவன் போயிட்டான்னு சொன்னீங்கன்னா வாட் நான்சென்ஸ்ன்ற கேள்வி ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அது நீ சமஸ்கிருதத்தில் பண்ணானே தெலுங்குல பண்ணானே எப்படி இருந்தாலும் எங்களை தான் திட்டுற, அது நாங்கள் வேற வந்து நின்று வேடிக்கை பார்க்கணும், அதுக்கு நாங்களே காசு கொடுத்து திட்டு வாங்கிக்கணுமான்ற லாஜிக்கெல்லாம் இருக்குது. அப்போ அந்த மந்திரத்தை டெலீட் பண்ணிடுங்க. இவங்கெல்லாம் வந்துட்டாங்க அதனால நாங்கள் க்ளீன் பண்ணோம்னு சொன்னால் நாங்கள் ஒத்த தான் கொடுப்போம், அந்த மந்திரம்லாம் சொல்லாதீங்க. நாங்கள் பெயிண்ட் பண்ணியிருக்கோம், ஃப்ரெஷ்ஷாக திரும்ப ஸ்டார்ட் பண்ணோம்னு சொல்லிக்கோங்க, அது சொல்லிக்கோங்க, நாங்களும் கோஆப்ரேட் பண்ணுறோம். பட் எங்களை நீங்கள் சிறுமைப்படுத்துனீங்கன்னா அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோன்ற அந்த பேசிக் பகுத்தறிவும் அந்த பேசிக் சுயமரியாதையும் எல்லாருக்கும் இருக்கணுன்றது தான் எல்லாருக்குமான எதிர்பார்ப்பு. பட் ஆக்சுவலி இதுக்கு பின்னாடி இன்னொரு கதையும் இருக்குது. அந்த குடமுழுக்கு கும்பம்ன்றது ஃபர்டிலிட்டிக்கான சிம்பிள். கும்பம்னு ஒன்று வைக்கிறாங்கல்ல, அந்த தேங்காய் மேலே ஒரு பானை மேலே ஒரு தேங்காய் வச்சு தேங்காவை சுற்றி தோரணமாக, அது வந்து ஃபர்டிலிட்டி சிம்பிள்.
ஆமா, கோயில் மேல வைக்கிறாங்க. ஆமா ஆமா, அதுல இருக்க நீரை தான் ஊத்துறாங்க.
ஒரு ஆண் குறியும் ஒரு பெண் குறியும் அது மங்களகரமானதுன்னு அவங்க ஏன் சொல்கிறாங்கன்னா, அது வந்து இனப்பெருக்கத்துக்கு உண்டான அறிகுறி. இங்கே வந்து நல்லா இனப்பெருக்கம் நடக்க போகுது, ஃபர்டிலிட்டி அப்படின்றதுக்கான சிம்பிள் அது. நம்ம ஒரிஜினல் ஹீத்தன் ட்ரைபல் பீப்புள் தானே. அப்போ ட்ரைபல் பீப்புள் எப்போவுமே இனப்பெருக்கத்தை மட்டும்தான் வழிபடுவாங்க. இந்து மதம் பாருங்க, அந்த யூனியன்ற வார்த்தை இருக்குல்ல, ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் சேர்ந்த அந்த அந்த குறியை தான் நாங்கள் சாமியாகவே கும்பிடுறாங்க. அது ஏன்ஷியன்ட் ஃபர்டிலிட்டி சிம்பிள் தான். எல்லா விதத்துலையும் இப்பயும் நம்ம சாமிக்கு பூ தானே போடுறோம், நம்ம காயெல்லாம் போடுறதில்ல, பூ தான் வைக்கிறோம் சாமிக்கு. பூ தான் செடியோட ஃபர்டிலிட்டிக்கான ஒரு பாகம். அப்போ நம்ம திரும்ப திரும்ப அந்த ரீப்ரொடக்ஷனை நோக்கி தான் நம்ம வழிபாடு முறைகளே இருக்கு.
அப்போ அந்த கும்பத்துக்கு அவங்க பூஜை போடுறதுன்றது ஆக்சுவலி ஃபர்டிலிட்டிக்கு போடுற பூஜை. அது நாங்கள் ஒத்துக்கிறோம். ஃபர்டிலிட்டிக்கு நீங்கள் பூஜை போடுறது அவசியம்தான். எல்லா மனிதர்களும் வந்து சேருவாங்க, சொந்தக்காரங்களை மீட் பண்ணுவாங்க, நல்ல உணவு சாப்பிடுவாங்க, பரிமாற்றங்கள் நிறைய நடக்கும். கமர்ஷியலோ பர்சனலோ நிறைய விதங்களில் டிரான்சாக்ஷன்ஸ் நடந்தால் அந்த நாட்டுக்கே ஒரு சுபிட்சம் ஏற்படும். அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிறோம். பட் நீங்கள் எப்போலேருந்து அதில் தீண்டாமை கொண்டு வந்தீங்களோ அதை மட்டும்தான் நாங்கள் ஒத்துக்கலை.
இல்ல, அப்ப பூரண கும்ப மரியாதைன்றது ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்டது இல்லையா?
பூர்ண கும்பம்ன்றது ஒரு ஃபர்டிலிட்டி, மங்களகரமான ஒரு பொருள். இந்த ஊர் சுபிக்ஷமாக இருக்கணும், இங்கே நல்லா எல்லாம் நல்லா ஃபர்டைலாக இருக்கணும்.
இல்ல, இப்ப ஒரு பெரிய கெஸ்ட், ஒரு நான் வெளிநாட்டுடைய வேற நாட்டு பிரதமர் வராரு, ஜனாதிபதி வராருன்னா அந்த பூரண கும்ப மரியாதை எல்லாம் கொடுக்குறாங்க.
ஆமாம்,
பட் அது ரிலீஜியஸோட கனெக்ட் பண்றது தானே பாக்குறாங்க.
அது இவங்க நினைக்கிறாங்க இது இவங்களோட இவங்க கண்டுபிடிச்ச ரிலீஜன்னு. அது ஏன்ஷியன்ட், அந்த காலத்துல பெண்கள் கண்டுபிடித்த மதத்தோட தொடர்ச்சி. அது அது எங்க ரிலீஜனோட தொடர்ச்சி. அதை வச்சுக்கோங்க, பரவாயில்ல, நாங்கள் கொடுத்த கிஃப்டை வச்சுக்கோங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. பட் நீங்க மனிதர்களை கிரடேஷன் பண்றது, வர்ண பேதம் பார்க்கறது, தீண்டுபவர் தீண்டாதபவர் சொல்றது, இதெல்லாம் வந்து ஜெயின் பிலாசபியை கொண்டு வந்து நீங்க எங்க மதத்துல சேர்க்குறீங்க?
இல்ல, ஆனா அந்த குடமுழுக்கிலே இப்ப பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்களே, எம்எல்ஏவா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், அவங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம், அவங்களும் பங்கேற்கிறாங்களா அதுல? அப்ப அதுல லாஜிக்கே இல்லையே.
அதுல கொஞ்சம் கொஞ்சமா இந்து மதம் மாறுது. அது நம்ம பேச பேசதான் இன்னும் நல்லா மாறும்.
விடலைன்னா அவ்வளவுதான்.
இந்து மதம் மாறுறது வெளியில இருந்து வர இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் இந்து மதம் மாறுது. ஏன்னா ஒரு பகுதி அது ஆண் ஆதிக்கத்துக்குள்ள போயிடுச்சு. அப்போ ஆண் ஆதிக்கம் வரும்போது நான் தான் பெரிய கொம்பைன்னு காமிச்சிக்கிற மனப்பான்மை அதில் வருது. திரும்ப திரும்ப நாங்கள் இல்லை இல்லை இறங்கி வாங்க, நீங்கள் எவனும் கொம்பை இல்லை இல்லை, இது பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறதுக்கு இருக்கிறான்னு ஒரு விதம். இந்த விதத்துல தான் பப்ளிக்கை நம்ம சர்வ் பண்ண முடியும். இந்த கோயில் கட்டுறேன் காசு கொடுங்கன்னா நீங்கள் கொடுத்துருவீங்க, ஹாஸ்பிட்டல் கட்டுற காசுன்னா கொடுக்க மாட்டீங்க. ஆனால் கோயில் பேரை சொல்லி நாங்கள் ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிறோம் அப்படின்றது தான் எல்லா காலத்துலையும் இருக்கிற நடைமுறை. அப்போ அப்படித்தான் அந்த ரூட்ல தான் இது வருதுன்ற பட்சத்தில் திடீர்னு ஒருத்தர் மட்டும் எனக்கு சொந்தமானது, என் பரம்பரையில் வரவங்க மட்டும்தான் இது செய்யணும், இது வர்ண பேதத்தில் வருது, இது பிறப்பின் அடிப்படையில் வருதுன்னு சொல்லும்போது இந்த வேலையை இங்கே வச்சுக்காதன்னு அடிக்கடி நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு. இப்போ நம்ம திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துகிறோம். மொத்தமாக நம்ம மாறிட்டோம்னா அதை ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது, அதுதான் நார்மல் ஆகிடும். பட் இன்னும் அதை நம்ம அடையிலையே, நம்ம டிரான்சிஷனில் தானே இருக்கிறோம். அப்போ இந்த மந்திரம்லாம் என் முன்னாடி சொல்லக்கூடாதுன்ற அந்த ஒரு திரும்ப திரும்ப நம்ம ரிமைண்ட் பண்ணாதான் அந்த மந்திரத்தையே அவங்க டெலீட் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ பாருங்க, நம்ம
இல்ல, தமிழ்லயும் சொல்லும் போது அதெல்லாம் வருதா?
எல்லாத்துலேயும் அவங்க அநேகமாக அவங்க டெலீட் பண்ணிடுவாங்க. இப்போ சொல்ல மாட்டேன், தமிழில் சொல்லும் போது எல்லாருக்கும் புரியும்ல.
புரியுது.
இப்போ ராமாயணத்தை ரொம்ப புனித நூல்னு சொல்லுவாங்க. ஆனால் காஞ்சி மடத்தை சேர்ந்தவங்க சொல்றாங்க உத்தர ராமாயணத்தை படிக்காதீங்க, அதுலதான் சம்பூகன் வதம் இருக்கு, அதனால அதுக்கப்புறம் அந்த எடிஷன்ஸ்ல அந்த அந்த பகுதியை மட்டும் இல்லாமலே ராமாயணம் வந்துடும். அது எப்படி சம்பூர்ண ராமாயணம், பாதி காணா போன சில பக்கங்கள் தொலைத்த ராமாயணம் தானே. ஆனா அதை தான் அவங்க இப்போ ஃபுல் ராமாயணம்னு சொல்லிக்கிறாங்க, எடிட் பண்றாங்க, கரெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. அப்போ இதையும் கரெக்ட் பண்ணுங்க. நீங்க அதெல்லாம் கரெக்ட் பண்றீங்கல்ல, அப்டேட் ஆயிட்டீங்கல்ல, இதையும் அப்டேட் பண்ணுங்க.
இப்ப சம்பூகன் வதம்ன்றத வேண்டான்னு நினைக்கிறாங்களா?
படிக்கக்கூடாது, வேண்டாம், அதுக்கு பதில் சொல்ல முடியாது. ராமர் ஏன் இந்த தப்பு பண்ணாருன்னு கேள்வி கேட்டால் பதில் இல்லை. மற்றதுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லலாம். சூர்பனகை வந்து காட்டுக்காரி ராட்சசி சொல்லலாம், தாடகை வந்து மனுஷியே கிடையாதுன்னு சொல்லலாம், வாலி குரங்குன்னு சொல்லலாம், எல்லாரும் வதம் பண்ணதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஏன் சம்புகனை வதம் பண்ணீங்கன்னு சொன்னா இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் நேரா போய் பார்வதியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்னு சொல்லுவாங்க.
அவன் தியானம் பண்ணான், அவன்
ஏன் பெருமாளை கல்யாணம் பண்றேன்னு எத்தனை பொண்ணுங்கள் சொல்லியிருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வதம் பண்ணிட்டாரா பெருமாள் வந்து? இல்லை ராமர் வந்து வதம் பண்ணாரா? அப்படி பார்த்தா ஆண்டாளை வதம் பண்ணியிருக்கணுமே. யாரை கேட்டுமா நீ பெருமாளை லவ் பண்ணேன்னு கேட்டிருக்கணும். ஆண்டாள் லவ் பண்ணலாம், சமூகம் லவ் பண்ணக்கூடாதா? இதெல்லாம் சும்மா அவங்க சொல்ற கட்டுக்கதை. அவங்க ஆக்சுவலி எதுக்கு சொல்றாங்க, நான் தானே தவம் இருக்க வேண்டிய ஆளு, என்னோட நீ அவ்வளோ சிறப்பாக தவம்லாம் இருப்பியா, அவனுக்கு அவ்வளோ நினைப்பா அப்படின்றதானே அவங்களோட அந்த பொறாமையில நடக்கிற விஷயம் தானே அது. இப்போ காலம் மாறிடுச்சு. இனிமே அப்படி சொன்னா நம்மளை உதப்பாங்கன்னு தெரியும் போது அதை டெலீட் பண்ணிடுறாங்க.
அன்டச்சபிலிட்டிலேருந்து அவங்க வெளியே வரலையே இன்னும்.
அன்டச்சபிலிட்டி ஹிந்து மதத்திலே கிடையாது சார். அன்டச்சபிலிட்டி ஜெயின மதத்துல தான் இருக்குது.
நம்ம நீங்க பலமுறை பேசியிருக்கோம் அதை.
இந்து மதத்துல ஒரிஜினலி ஏன்னா எல்லாருமே சிவன், எல்லாருமே பெருமாள். நீங்க ஒருத்தனை தொடலைன்னா அவன் தான், ஒருவேளை அவன் சிவனா இருந்தா அவனை தொடாம இருக்க கூடாது இல்ல. சிவன் யார் ரூபத்திலையும் வரலாம், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், உங்களில் இருப்பார், என்னில் இருப்பார்ன்ற பட்சத்துல ஹிந்துயிசம்ல அன்டச்சபிலிட்டின்னு பாசிபிலிட்டியே கிடையாது. ஆனா ஜெயின மதத்துல அது உண்டு. ஜெயின மதத்துல தான் அவங்க உட்காந்து பிரிச்சு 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 அப்சசிவ் கிளாசிஃபிகேஷன் வந்து ஜெயின மதத்துல உண்டு. இவங்க சம்டைம்ஸ் இப்போ இதெல்லாம் சொற்பொழிவு செய்கிறவங்க, இதை மத பிரச்சாரம் பண்ணவங்க ஜெயின மதத்துலேருந்து ஹிந்து மதத்துக்கு கன்வெர்ட் ஆகி வந்தவங்க. அதனால அவங்க கோட்பாடை கொண்டாந்து இங்கே மிக்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வெளியிலேருந்து அந்த கோட்பாடை ஏற்றுக்கிறோம். பட் எங்கள் சர்வைவல் ஃபிட்டாக இருக்கணும்ல. எங்கள் சர்வைவல் ஃபிட் இல்லாத விஷயங்கள் பெண்களுக்கெல்லாம் ஆத்மா கிடையாதுன்னு சொன்னால் உதப்பம்ல. நாங்கள் உருவாக்குனது இந்து மதம், உங்களெல்லாம் நாங்கள் இன்க்ளூட் பண்ணுறோம், நீங்கள் எங்களை எக்ஸ்க்ளூட் பண்ணுவீங்களான்ற கேள்வி வரும்ல.